பாரிவேந்தர் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறதா நினைக்கிறீங்க?
தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து 126 கோடி ரூபாய்க்கு வந்து திட்டங்கள் செஞ்சு கொடுத்திருக்காரு. இது எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருமே எந்த தொகுதிக்குமே அவர் செய்யாத ஒண்ணு அவர் செஞ்சு கொடுத்திருக்காரு. அவர் வந்து எல்லா தட்டு மக்களையும், அவர்கள் எந்த ஒரு ஜாதியை சேர்ந்தவர்களா இருந்தாலும் சரி, மதத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் சரி, அவர்களுடைய அத்தியாவசிய தேவைகளை அவர் பூர்த்தி செய்துள்ளார்.
திமுக அமைச்சருடைய மகன் தான் வந்து எதிரணியில உங்களுக்காக போட்டி போடுறாரு.
நேரு எங்களுக்கு என்ன செஞ்சாங்க, நேருக்கு எங்களுக்கு என்ன செஞ்சாங்க, மாநில அரசு என்ன செஞ்சுச்சு, இப்ப தேர்தல் வந்துச்சு அதனால்தான் நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு அவர் வேட்பாளரே வந்து துரத்தி அடிக்கக்கூடிய நிலைமையை தான் நாங்கள் வந்து பார்த்திருக்கோம். அவங்களுடைய கட்சிக்குள் இரண்டு குரூப்புகள் வந்து அங்க வேலை செய்கிறது. ஒரு குரூப் நேரு தலைமையிலையும் இன்னொரு குரூப் இன்னொரு மாநில அமைச்சரின் தலைமையிலும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவரால் தன்னுடைய மகனுக்கு அங்கு ஓட்டு வங்கியை உருவாக்கி கொடுக்க முடியுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. ராஜாவுக்கும் நேருவுக்கும் இடையில உள்ள பிரச்சனைகள் எல்லா மாவட்டத்தோட மக்களுக்கும் வந்து அந்த பிரச்சனைகள் தெரியும். இந்த சமயத்தில் ராஜாவுடைய உதவி வந்து நேருக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்பொழுது ராஜாவால அந்த ஓட்டுகளை வந்து டிரான்ஸ்பர் பண்ணவாமா பண்ணாதா, அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து இது கட்சி ரீதியாகவும் வெளிப்படுமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கிறது. ஒரு ஜாம்பவானாக இருக்கக்கூடிய பாரிவேந்தருக்கு முன்பாக இவர் வந்து களமிறக்கப்பட்டுள்ளது நேருவுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு தவறு என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த தொகுதியை சேர்ந்தவங்களுக்கு வந்து அந்த பல்கலைக்கழகத்துல படிக்கிறதுக்கு பணமும் வாங்க மாட்டாங்க. 5 ஆண்டுகளாக அவர் வந்து மக்களுக்கு செய்த அந்த பணியை வந்து மக்கள் ஆமோதிப்பாங்க. திரு பாரிவேந்தர் ஐயா அவர்கள் வந்து தனிச்சு நின்னா கூட இந்த ஓட்டு வங்கி அவரால் வந்து ஈஸியா வந்து தக்க வச்சுக்க முடியும். இந்த தடவை ஒரு பம்பரா அவர் வந்து கிட்டத்தட்ட 75% ஓட்டுகளை வந்து பெற்று மிக அதிகமான வந்து ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சோம்ன்ற ஒரு ரெக்கார்டையும் வந்து அவர் உருவாக்குவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது.
வணக்கம். மக்களவை தேர்தல் நெருங்கிருச்சு. தேர்தல் களமும் ரொம்ப பரபரப்பா இருக்கு. நட்சத்திர வேட்பாளர்கள் பட்டியல்ல ஒவ்வொரு தொகுதியா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு சில நட்சத்திர தொகுதிகள் பார்க்க போறோம். அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்முடன் கலந்துரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் ஆசீர்வாதம் ஆச்சாரி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
3 தொகுதிகள் பார்க்க போறோம். முதல் தொகுதி உங்க தொகுதியில இருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பெரம்பலூர் தொகுதி உங்க தொகுதி. பாரிவேந்தர் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறதா நினைக்கிறீங்க?
எங்கள் தொகுதி பெரம்பலூர் தொகுதி வந்து பாரிவேந்தர் அவர்களை மீண்டும் ஒரு முறை பாராளுமன்ற வேட்பாளர் உறுப்பினராக டெல்லிக்கு அனுப்ப இருக்கிறோம். அதுக்குரிய காரணம் என்ன அப்படின்றத நான் வந்து வரிசைப்படுத்த விரும்புகிறேன். அதாவது பாரிவேந்தன் அவர்கள் வந்து எப்படின்னா, எங்க தொகுதியில உள்ள ஒவ்வொரு வேட்பாளர் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து பரிச்சயமானவர். அவருடைய கடந்த 5 வருடங்களுக்கு அவர் செய்த தொகுதிக்குரிய செய்த திட்டங்கள் வந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஏதோ ஒரு வகையில வந்து அவங்களுக்கு நலன் வந்து கிடைச்சிருக்குது. எப்படின்னா, அவங்கள்ட்ட வந்து மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனம், கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே மிகப்பெரிய கல்வி நிறுவனம் வந்து திரு ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்கள்ட்ட இருக்கிறது. எங்க தொகுதியை சேர்ந்தவங்க எப்பொழுதுமே எந்த நேரத்திலையும் அவர்கிட்ட ஈஸியாக போய் அவரை பார்க்கலாம். எங்க தொகுதியில உள்ள குடும்பத்துல உறுப்பினர்கள், அதுவும் குறிப்பாக வந்து மாணவ மாணவியர்கள் இருந்தாங்கன்னா ஒரு என்ன சொல்லுவோம் வந்து ஒரு ரைட் லாயலா போய் அவர்கிட்ட நாங்க வந்து உங்க தொகுதியை சேர்ந்தவங்க, எங்களுடைய மகளுக்கோ என்னுடைய மகனுக்கோ வந்து உங்களுடைய பல்கலைக்கழகத்துல வந்து எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்கன்னா அவர் ஒண்ணுமே யோசிக்கவே மாட்டார். உடனடியா இலவசமாக அவர் வந்து அந்த சீட்டை வந்து ஒதுக்கிடுவார். அது மட்டும் இல்லாம அந்த தொகுதியை சேர்ந்தவங்களுக்கு வந்து அந்த பல்கலைக்கழகத்துல படிக்கிறதுக்கு பணமும் வாங்க மாட்டாங்க. இலவசமான ஒரு படிப்பு. அதே சமயம் அந்த குழந்தைகளுக்கு வந்து அங்க தங்கி படிக்கணும் அப்படின்னா ஹாஸ்டல் ஃபீஸ் கூட கிடையாது, ஈவன் எக்ஸாம் ஃபீஸ் கூட கிடையாது. அதாவது குழந்தைய கொண்டு போய் நம்ம சேர்த்துக்கிறோம், படிச்சு முடிச்சுட்டு வெளியில வரும்போது கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகி வேலையோட வந்து நம்ம குழந்தை வரும். அது வந்து எங்க தொகுதிக்கு உள்ள மக்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மருத்துவ வசதி, அவங்கள்ட்ட வந்து உள்ள அந்த பல்கலைக்கழகத்தோட சேர்ந்த அந்த மருத்துவமனையில இலவசமாக வந்து தொகுதியை சேர்ந்தவங்க எந்த நேரத்துல போய் என்ன ட்ரீட்மெண்ட் வேணாலும், அதுவும் மிக உயர்தரமான ட்ரீட்மெண்ட், எப்படி டெல்லியிலேயோ பாம்பேலையோ பெங்களூர்லயோ சென்னையில இருக்குதோ அது வந்து எங்களுடைய தொகுதியிலேயே வந்து ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் தூரத்திலேயே வந்து எங்களுக்கு அந்த வசதியை வந்து அவர் செய்து கொடுத்திருக்கிறார். அப்புறமேட்டு அவருடைய வெற்றி வாய்ப்புக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2019 தேர்தலில் 62.45% வந்து அவர் வாக்குகள் பெற்றார். அதை வந்து ஓட்டா நம்ம பார்க்கணும்னா 6,83,697 ஓட்டுக்கள் அவருக்கு வந்து கிடைச்சது. அதுக்கு முன்னாடி 2014 தேர்தலில் வந்து அவர் வந்து நிற்கும் பொழுது அவருக்கு 23.4% வந்து வாக்கு வங்கி அது கிடைச்சிச்சு. அதே மாதிரி அது ஓட்டா பார்க்கும்போது 2,38,887 ஓட்டுகள்.
இது வந்து அவருக்கு சாலிடா கிடைச்ச அந்த ரெண்டாவது தடவை நான் சொன்னேன் இல்லைங்களா, 2014 2019 திமுகவுடைய கூட்டணியில அவர் வந்து உதயசூரியன் சின்னத்துல நின்னார். ஆனா 2014 அவர் தானே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சுயேட்சை மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவர் நிற்கும் போது கூட அவரால் 23.4% ஓட்டு வந்து அவர் வாங்கினாரு. இன்னைக்கும் நான் சொல்றேன், திரு பாரிவேந்தர் ஐயா அவர்கள் வந்து தனிச்சு நின்னா கூட இந்த ஓட்டு வங்கி அவரால் வந்து ஈஸியா வந்து தக்க வச்சுக்க முடியும். அவருடைய அந்த கட்சியான IJK உடைய அவர் தலைவராக இருந்தாலும் அவரால் இதை விட அதிகமாவே, ஏன்னா கடந்த 5 ஆண்டுகளாக அவர் வந்து மக்களுக்கு செய்த அந்த பணியை வந்து மக்கள் ஆமோதிப்பாங்க. அதோட இப்ப அவர் எங்களுடைய பாஜகவுடைய கூட்டணியில இருக்கிறாரு, கூட்டணியோட மிக முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறார். அப்புறம் எங்களுடைய தாமரை சின்னத்தில் அவர் போட்டிப்படுகிறார். அது எங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். ஆகவே இந்த தேர்தலில் வந்து அவர் கண்டிப்பாக வெற்றி பெற இருக்கிறார். அதிலும் ஒரு சில திட்டங்களை வந்து அவர் கொடுத்த திட்டங்களை நீங்க பாத்தீங்கன்னா கூட, போர்வெல் வசதியாக இருக்கட்டும், லாரி மூலமா வந்து குடிநீர் வசதியை செய்து கொடுத்ததாக இருக்கட்டும், வெளிநாடுகள்ல இருந்து பத்திரமா அவன் எங்க தொகுதியில உள்ள அங்க வெளிநாட்டுல வேலை செஞ்சு அங்க பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு இருந்தவங்களை பத்திரமா கொண்டு வந்து சேர்த்தது. அப்புறம் அவருடைய அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்குரிய அந்த நிதியை வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து மக்களுக்காக அவரோட பணத்தை வந்து முழுக்க செஞ்சார். அதுல வந்து ஒரு ரூபா கூட குறை வைக்கல. ஆனால் எல்லாரும் விட மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை விட அவர் பெஸ்டா என்ன பண்ணாருன்னா, எம்பி லேடுல இருந்து பாராளுமன்ற உறுப்பினர் நிதியில இருந்து எல்லாருமே செய்வாங்க. அது வந்து அந்த பணம் செய்யலட்டினா அது லேப்ஸ் ஆயிரும். ஆனா பாரிவேந்தர் அவர்கள் செஞ்சதோட ஸ்பெஷாலிட்டி என்ன, தன்னுடைய சொந்த நிதியில இருந்து 126 கோடி ரூபாய்க்கு வந்து திட்டங்கள் செஞ்சு கொடுத்திருக்காரு. இது எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருமே எந்த தொகுதிக்குமே அவர் செய்யாத ஒண்ணு அவர் செஞ்சு கொடுத்திருக்காரு. அது வந்து இலவச உயர்கல்வி திட்டம் நான் இப்ப ஏற்கனவே சொன்னேன். கொரோனா காலத்துல வந்து மக்கள் அவதிப்பட்ட போது அவர் தன்னுடைய சொந்த செலவால பல கோடி ரூபாய்க்கு வந்து மக்களுக்கு வந்து அந்த திட்டங்களை கொண்டு போய் சேர்த்தாரு. பள்ளிகளுக்கு வந்து கட்டி கொடுத்திருக்கார், நூலகங்கள் அமைச்சு கொடுத்திருக்கார். அப்புறம் எந்த ஒரு ஜாதி மத பேக இது வந்து வித்தியாசம் பார்க்காம கோயில்கள் புனரமைச்சு கொடுத்திருக்காரு. அதே சமயம் வந்து மசூதிகள் பள்ளிவாசல் கட்டி கொடுத்திருக்கார், தேவாலயங்களையும் கட்டி கொடுத்திருக்கார். ஆக அவர் வந்து எல்லா தட்டு மக்களையும், அவர்கள் எந்த ஒரு ஜாதியை சேர்ந்தவர்களா இருந்தாலும் சரி, மதத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் சரி, அவர்களுடைய அத்தியாவசிய தேவைகளை அவர் பூர்த்தி செய்துள்ளார். அப்புறம் அவருடைய ரெக்கார்டு, இன்னொரு ரெக்கார்டு, முக்கியமான ரெக்கார்டை நம்ம ஆஸ் எ பார்லிமெண்டேரியன் நம்ம பார்க்கணும். எங்களுடைய தொகுதிக்கு வந்து நாங்க வந்து ஒரு சாதாரண ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நாங்க அனுப்பல. உண்மையிலே அதாவது எங்களுடைய வாய்ஸாக, எங்களுடைய குரலாக வந்து டெல்லியில உள்ள பாராளுமன்றத்துல அவர் வந்து எங்களுடைய தேவைகளை அவர் வந்து முன்வைத்தார். அதிலும் குறிப்பாக பாத்தீங்கன்னா அவர் வந்து 268 கேள்விகள் வந்து பாராளுமன்றத்துல எங்களுக்காக கேள்வி கேட்டார். அதே மாதிரி வந்து அவர் வந்து 39 விவாதங்கள்ல எழுந்து நின்று பேசி எங்களுக்காக குரல் கொடுத்தார். அப்புறம் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து மசோதாக்கள், தனிநபர் மசோதாக்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதாவது அந்த சட்ட திருத்தங்கள், சட்டங்கள், புதிய சட்டங்களை வந்து பாராளுமன்ற உறுப்பினரே கொண்டு வரலாம். அது பல சமயத்துல அது வந்து அப்ரூவல் ஆகி அது வந்து சட்டமாகவும் மாறி இருக்கிறது. அரசு கொண்டு வர சட்டம் ஒண்ணு, பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அந்த அதிகாரம் உள்ளது. அது மாதிரியான மசோதாக்கள் இரண்டே அவர் கொண்டு வந்து அதில் அது வந்து மிக நீண்ட விவாதமாக நடந்தது. அப்புறமேட்டு அவருடைய வருகை பதிவேடு வந்து மிகவும் அதிகமான 62% வருகை பதிவேடு, அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பாராளுமன்றத்துல வந்து அட்டண்டன்ஸ் போடுறது, அப்புறம் வந்து எதுலையும் பங்கு பெறாம வெளியில போறதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் அந்த 62% வருகை பதிவேடு உள்ளுக்குள்ளார வந்து எங்களுக்காக குரல் கொடுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்னா வந்து ஐயா பாரிவேந்தர் அவர்கள் தான். அதனாலதான் வந்து நாங்க சொல்றோம், கண்டிப்பாக அவர் போன தடவை வாங்கின 62.45% தாண்டி இந்த தடவை ஒரு பம்பரா அவர் வந்து கிட்டத்தட்ட 75% ஓட்டுகளை வந்து பெற்று மிக அதிகமான வந்து ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சோம்ன்ற ஒரு ரெக்கார்டையும் வந்து அவர் உருவாக்குவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது.
பெரம்பலூர் தொகுதியில பாரிவேந்தர் அவர்களுக்கு முன்னாடி வந்து ஆ ராசா அவர்கள் இருந்தாங்க. 10 வருஷமா செயல்படுத்த முடியாத அந்த ரயில்வே திட்டத்தை வந்து பாரிவேந்தர் அவர்கள் நிறைவேற்றிருக்கிறதா அந்த தொகுதி மக்களாலையும் சொல்லப்படுது பெருமையாக. அப்போ அந்த ரயில்வே திட்டத்தை இவர் வந்து 10 வருஷம் கிடப்புல இருந்ததை ஒரு நிறைவேற்றிருக்கிறாங்கிறப்போ அது வந்து எதிரொலிக்குமா, தேர்தல் அவருக்கு கை கொடுக்குமா?
கண்டிப்பாக எதிரொலிக்கும். நான் வந்து திரு ஆ ராசா வந்து அந்த பாராளுமன்றத்துடைய உறுப்பினராக பெரம்பலூர் தொகுதியில் இருக்கும் பொழுது நான் அவருடைய தனி அதிகாரியாக அவரோடு பணிபுரிந்தவன். கிட்டத்தட்ட 10 வருடம் அவரோடு பணிபுரிந்தவன். எங்களுடைய தொகுதி வந்து எனக்கு அத்துப்படி. அதற்கு பிறகு நான் வந்து அரசியலுக்கு வந்து விட்டேன். 2014 என்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்து விட்டேன். அவர் வந்து ராஜா இருக்கும் பொழுதே வந்து அந்த ஒரு திட்டம் அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் அப்படின்ற அந்த ஒரு பாதைக்கு வந்து சர்வேக்காக முயற்சி செய்தார். அந்த சர்வே ஆர்டர் ஆகப்பட்டது. ஆனால் அதுல வந்து எந்த ஒரு மேற்கொண்டு நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் அது வந்து கிடப்பில் போடப்பட்டது. 2014 பாரிவேந்தர் ஐயா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் எடுத்த அந்த முயற்சி, அதே அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல், அந்த முயற்சிக்கு வந்து உடனடியாக மத்திய ரயில்வே துறை அமைச்சர் வந்து அதுக்கு ஒப்புதல் வழங்கினார். இதுல வந்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, பெரம்பலூரை பொறுத்தவரை கிட்டத்தட்ட இந்தியால உள்ள எல்லா பாராளுமன்ற தொகுதிகளும் வந்து ரயில்வே உடைய மேப், இப்ப வந்து ரயில்வே, இந்தியன் ரயில்வேஸ்க்குன்னு வந்து இந்திய ரயில்வே துறைக்குன்னு ஒரு மேப் இருக்குது. எப்படி வந்து இந்தியாவுடைய மேப் இருக்குதோ அதே மாதிரி எப்படி ஆகாய விமானங்களுக்கு ஒரு மேப் இருக்குது, அதே மாதிரி கடல் வழி போக்குவரத்துக்கு மேப் இருக்குது, அப்புறம் வந்து இதுல வந்து நதிகளுடைய போக்குவரத்துக்கு ஒரு மேப் இருக்குது, அதே மாதிரி இந்தியன் ரயில்வேக்குன்னு ஒரு மேப் இருக்குது. ஆனா ஒரே பாராளுமன்ற தொகுதி இந்தியாவுக்குள்ளார இணைக்கப்படாத ஒரு பாராளுமன்ற தொகுதினா அது வந்து பெரம்பலூர் தொகுதின்னா வந்து இதுவரை இருந்தது. அது வந்து இந்த முறை அது மாற்றப்பட இருக்கிறது. திருச்சி மக்களும் சரி, பெரம்பலூர் மக்களும் சரி, கரூர் மக்களும் சரி, அவங்க வந்து பாரிவேந்தர் அவர்களை எங்களுடைய ஒரு கல்வி தந்தையாக மட்டுமில்லை, எங்களுடைய குடும்பத்தின் ஒரு தந்தையாகத்தான் நாங்கள் அனைவரும் பார்க்கிறோம். ஆகவே நான் அடித்து சொல்ல முடியும், பாரிவேந்தர் அவர்கள் மீண்டும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் 2024 எங்களுக்காக வந்து குரல் கொடுப்பதற்காக பாராளுமன்ற உறுப்பினராகவும் ஆவார். அடுத்ததாக அவருக்கு வந்து ஒரு ரெகக்னிஷன் கொடுக்கும் வகையில் அவர் வந்து மத்திய மந்திரியாக ஆக வேண்டும். எங்களுக்காக வந்து மத்திய அமைச்சரவையில் பங்கு கொண்டு எங்களுக்கு வந்து நலத்திட்டங்களை, நல்ல நல்ல திட்டங்களை மீண்டும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை, எங்களுடைய ஆவா.
நீங்க சொல்ற மாதிரி இப்ப அது என்னதான் பெரம்பலூர் தொகுதி அப்படின்னு சொல்லப்பட்டாலும் 4 தொகுதிகள் வந்து திருச்சியில இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. திமுக அமைச்சருடைய மகன் தான் வந்து எதிரணியில உங்களுக்காக போட்டி போடுறாரு. எதிரணியில இருக்கும்போது பெரம்பலூர் தொகுதி பாரிவேந்தர் அவர்களுக்கு ரொம்ப பழக்கமான தொகுதி, ஆனா இவர் வந்து புதுசு அப்படின்னு வந்து அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. அப்போ நீங்க சொன்ன மாதிரி 4 தொகுதி திருச்சியில இருந்து இருக்கிறதுனால அவருக்கு அது சாதகமா அமையும் நினைக்கிறீங்களா? அதெல்லாம் இல்ல, என்ன இருந்தாலும் முன்னாடி எம்பியா இருந்திருக்காரு, மக்களுக்கு நிறைய பணிகள் செஞ்சிருக்கிறதுனால அந்த அளவுக்குலாம் அவங்களுக்கு சாதகமா இருக்காது, பாரிவேந்தர் அவர்களுக்கு தான் சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அருண் நேரு என்ற ஒரு இளைஞரை வந்து திரு KNநேரு வந்து களத்தில் இறக்கியிருக்கார். அவர் அவருடைய மகன். ஓகே, திரு நேரு அவர்கள் சந்திக்கக்கூடிய இந்த தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தல். நேரு அவர்களுக்கு வலதுகரமாக இருந்த MD என்று எல்லாராலும் அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு அவருடைய தம்பி, அவர் வந்து இப்போ உயிரோட இல்லை, அவர் பாவம், அவர் வந்து கொலை செய்யப்பட்டார். அந்த காரணமாக போன தடவையே நேரு வந்து ஜெயிப்பாரா அப்படின்றது மாதிரியான கூட, ஏன்னா ராமஜெயத்தை நீங்க வந்து நேரு ராமஜெயம் இல்லாத நேரு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அந்த ஃபோர்ஸ் இல்லாத ஒரு சக்தியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் திருச்சி மாவட்ட மக்களை பொறுத்தவரை. இவர் வந்து இப்ப மகனை இறக்கியிருக்கார். அவர் உயிரோடு இருந்திருந்தால் ஒருவேளை அவரை இறக்கியிருப்பார், ராமஜெயத்தை வந்து இறக்கியிருப்பார். இப்ப வந்து மகனுக்கு வந்து ஒரு செகண்ட் ஜெனரேஷனை கொண்டு வர இருக்கிறார். இங்க வந்து நான் வந்து நேரு என்னிடம் கேட்டிருந்தால் நான் கண்டிப்பாக சொல்லியிருந்திருப்பேன், தயவு செய்து உங்களுடைய மகனை பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட வேண்டாம் என்று நான் அவருக்கு அறிவுரை சொல்லியிருந்திருப்பேன். காரணம் என்னவென்றால், இந்த 4 தொகுதிகள் திருச்சி மாவட்டத்திலிருந்து வருகிறது. ஆனால் அதே சமயம் நேருவுக்கு அந்த திருச்சி மாவட்டத்திலேயே பல்வேறு கட்சி ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறது. அவர்களுக்கு அந்த திருச்சி மாவட்டத்தை நீங்கள் அது இது வந்து குழந்தை கூட தெரியும், அவங்களுடைய கட்சிக்குள் இரண்டு குரூப்புகள் வந்து அங்க வேலை செய்கிறது. ஒரு குரூப் நேரு தலைமையிலும் இன்னொரு குரூப் இன்னொரு மாநில அமைச்சரின் தலைமையிலும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவரால் தன்னுடைய மகனுக்கு அங்கு ஓட்டு வங்கியை உருவாக்கி கொடுக்க முடியுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. அவர் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், தன்னுடைய மகனை பெரம்பலூருக்கு பதிலாக திருச்சியில் போட்டி போட வைத்திருந்தால் திருச்சியில் உள்ள அதே மாதிரி 4 சட்டமன்ற தொகுதிகள் பிளஸ் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து 2 சட்டமன்ற தொகுதிகள், இதே காம்பினேஷன் தான் அங்கேயே வந்திருக்கும். ஆனால் அவருக்கு புதுக்கோட்டையில் உள்ள அந்த வாக்கு வங்கி, அவர் அது ஏற்கனவே டெஸ்டட் வாக்கு வங்கி, அந்த வாக்கு வங்கியை அவரால் தக்க வைத்திருக்க முடியும். ஆகவே நான் வந்து நினைப்பது, திரு நேரு அவர்கள் ஒரு தன்னுடைய மகனுடைய முதல் தேர்தலிலேயே அவருக்கு ஒரு சரியான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதுவும் அதற்கு மேலாக வந்து ஒரு இளைஞராக இருந்தாலும் கூட கடந்த ஒரு 10 நாட்களாக அவருடைய பரப்புரையில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளது. நாங்கள் பார்க்கிறோம், அவர்கள் போகக்கூடிய இடங்கள் எல்லாத்திலையும் வந்து அனைவரும் என்ன கேட்கிறார்கள் என்றால், நேரு எங்களுக்கு என்ன செஞ்சாங்க, நேருக்கு எங்களுக்கு என்ன செஞ்சாங்க, மாநில அரசு என்ன செஞ்சுச்சு, இப்ப தேர்தல் வந்துச்சு அதனால்தான் நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு அவர் வேட்பாளரே வந்து துரத்தி அடிக்கக்கூடிய நிலைமையை தான் நாங்கள் வந்து பார்த்திருக்கோம். ஈவன் வில்லேஜஸ்லயும் அவரால் போய் சேர்க்க முடியவில்லை. இது வந்து ஒரு, அதாவது அப்பாவுடைய ஆன்டி இன்கம்பன்சி பையனுக்கும் மகனுக்கும் வந்து வந்துவிட்டது. அது ஒரு துரதிருஷ்டவசமானது. ஒரு ஜாம்பவானாக இருக்கக்கூடிய பாரிவேந்தருக்கு முன்பாக இவர் வந்து களமிறக்கப்பட்டுள்ளது நேருவுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு தவறு என்பதுதான் என்னுடைய கருத்து. மக்கள் வந்து சரியான தீர்ப்பு வழங்குவார்கள், அதை ஏற்கனவே நான் சொல்லி இருந்தேன். நேரு வந்து இந்த இடத்தில் ஒரு பெரிய பிழையை வந்து செய்து விட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்றால், ஏற்கனவே நான் சொன்னபடி அவர் எம்டி என்று அழைக்கப்படக்கூடிய ராமஜெயம் இல்லாத ஒரு தேர்தல் இது. அப்பொழுது வந்து நீங்க அங்க பார்த்திருந்தீங்கன்னா ராமஜெயத்துக்கு முன்னாடி வந்து யாராலுமே அந்த கட்சியையும் சரி ஆட்சியிலும் சரி அவர் தான் எல்லாமே முடிவெடுப்பார். நேரு வந்து எல்லாரையும் வந்து பார்ப்பார், மீதி எல்லா வேலைகளையும் வந்து ராமஜெயம் தான் செய்வார். அவருடைய கட்டுப்பாட்டில் தான் மாவட்ட நிர்வாகமும் இருந்தது, கட்சி நிர்வாகமும் இருந்தது. அதை வந்து இப்ப இழந்து நிற்கிறார். சோ அது வந்து ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிலையை தான் நான் பார்க்கிறேன்.
என்னதான் அவருக்கு எதிரான கருத்துக்களோ ஒரு தொகுதி செலக்ட் பண்ணது தவறு அப்படின்னு சொன்னாலுமே இரண்டு பேருக்குமே ஏதாவது பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும்ல சார். அப்படி பாரிவேந்தர் அவர்களுடைய பிளஸ் அண்ட் மைனஸ் என்ன நினைக்கிறீங்க? அமைச்சருடைய மகனுக்கு என்ன பிளஸ் மைனஸ் நினைக்கிறீங்க?
நான் ஏற்கனவே வந்து பட்டியலிட்டேன் பாரிவேந்தர் அவர்களுக்கு வந்து என்னென்ன பிளஸ் அப்படின்றது. அவர் மக்களை ஈஸியாக அணுக முடியும். அவர் வந்து எந்த நேரத்திலும் வந்து மக்களோடு மக்களாக வாழக்கூடியவர். அவரை வந்து எப்ப போய் நள்ளிரவிலும் கூட அவருடைய வீட்டு கதவை நம்ம தட்ட முடியும். தொகுதி மக்களுக்கு எந்த ஒரு உரிமையோடு ஒரு தந்தை ஸ்தானத்தில் இப்பொழுது வந்து இப்ப நீங்களாக இருக்கலாம், நானா இருக்கலாம், நம்மளுடைய தந்தைகிட்ட வந்து நம்ம போய் ஏதாவது ஒண்ணு கேட்கணும்னா எவ்வளவு ஒரு உரிமையோட நம்ம கேட்போமோ அது மாதிரி தொகுதி மக்கள் வந்து அவரை வந்து ஒரு தந்தை ஸ்தானத்துல வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து அது ஒரு சில மக்களுடைய வேண்டுகோள்களே வித்தியாசமா கூட இருக்கலாம். ஆனாலும் போய் அவங்க வந்து ஒரு உரிமையோட ஐயா நீங்க இதை செஞ்சு கொடுக்குறீங்க, நீங்க தாங்க செஞ்சு கொடுக்கணும்னு கேட்க முடியும். அது வந்து பாரிவேந்தர் ஐயா கிட்ட அதை நாங்க பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி வந்து தன்னுடைய சொந்த செலவுல வந்து வளர்ச்சி திட்டங்களை யாரு செஞ்சிருக்கா? எந்த ஒரு எம்பியோ வந்து செய்ய மாட்டாங்க. ஆனா தன்னுடைய பணத்தை போட்டு வந்து மக்களுக்காக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரே பாராளுமன்ற உறுப்பினர் நான் அவரை தான் பார்த்திருக்கிறேன். இதெல்லாம் வந்து அவருக்கு பிளஸ். அந்த எம்பி லேடு ஸ்கீம்ல அவர் பண்ணது, அப்புறம் ஈஸியா அணுகிறது, மருத்துவ வசதி ஏற்படுத்தி கொடுக்கறது, கல்வி வசதி ஏற்படுத்தி கொடுக்கறது, இதெல்லாம் அவருக்கு பிளஸ். மைனஸ் அப்படின்றது மாதிரி அங்க எதுவுமே இல்லை. ஊடகங்கள் வந்து எதிர்கட்சிகள் ஏதாவது ஒண்ணு ரெண்டு வந்து அவங்க வந்து ட்ரை டு என்ன பூஸ்ட் அது மாதிரி ஒன்றும் இல்லை. அங்க மக்கள் வந்து அவரை ஆமோதிச்சிருக்காங்க. இவருக்கு நான் வந்து பிரச்சனைன்றது நான் சொன்னது தந்தையுடைய பிரச்சனை, அவருடைய ஆன்டி இன்கம்பன்சி வந்து மகனுக்கு வருது. அதனால்தான் நான் அங்க சொன்ன வந்து அவர் சரியான ஒரு தொகுதியை அவர் தேர்ந்தெடுக்கவில்லை என்று நான் சொன்னேன். அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நேரு வந்து கொஞ்சம் இது ஸ்ட்ராட்டஜிக்கலி அவர் மூவ் பண்ணியிருந்தாருன்னா பெரம்பலூர்ல போய் அவர் சிக்கியிருக்க மாட்டார். அதுக்கு அடுத்ததாக இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ராஜா நீலகிரி தொகுதியுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் ராஜாவுடைய சொந்த வீடு, சொந்த நிலம், அவருடைய சொந்தக்காரர்கள் எல்லாமே இருக்கிற இடம் பெரம்பலூர் தான். ஒரு மாதத்தில் பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு விசிட்டோ அல்லது ரெண்டு விசிட்டோ பெரம்பலூரை அவர் வராமல் போறதில்லை. ராஜாவுக்கும் நேருவுக்கும் இடையில உள்ள பிரச்சனைகள் எங்களுடைய மாவட்டங்கள் வந்து மாவட்ட மக்கள், அந்த மாவட்டத்தோட 2-3 மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், எல்லா மாவட்டத்தோட மக்களுக்கும் வந்து அந்த பிரச்சனைகள் தெரியும். இந்த சமயத்தில் ராஜாவுடைய உதவி வந்து நேருக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்பொழுது ராஜாவால அந்த ஓட்டுகளை வந்து குறிப்பாக அந்த பெரம்பலூர் சட்டமன்றம் ஒண்ணு இருக்குது, அது வந்து டிரான்ஸ்பர் பண்ணாதா, அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து இது கட்சி ரீதியாகவும் வெளிப்படுமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கிறது.
பெரம்பலூர்ல நிறைவான ஒரு கேள்வி சார். தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலினத்திலிருந்து வெளிவரணும்னு தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு பாரிவேந்தர் அவர்களும் இப்ப குரல் கொடுக்குறாங்க. அது அவருக்கு சாதகமா அமையும் நினைக்கிறீங்களா, இல்ல பிற சமூகத்திலிருந்து அது பாதகமா போய் சேர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து 2014 பாஜக வந்து மத்தியில் ஆட்சி அமைச்ச உடனடியாக திரு அமித்ஷா வந்து தேசிய தலைவராக நியமிக்கப்பட்டார்.
வந்து தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு வந்து முதல் முதலாக அமித்ஷா அவர்களை பார்த்த ஒரு பெரிய ஒரு டீமே வந்து இந்த தேவேந்திர குல வெள்ளாளர்கள், அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். அவர்களுடைய அந்த கோரிக்கை வந்து கேட்கும்போது அமித்ஷா அவர்களே ஆச்சரியப்பட்டார்கள். ஏனென்றால் இன்னைக்கு உள்ள சமுதாய கட்டமைப்பு, பள்ளி வசதி, கல்லூரி வசதி, அட்மிஷன் ப்ராசஸ், வேலை வாய்ப்பு, அதில் வந்து ஒரு பட்டியலினத்தை நோக்கிதான் அனைவரும் வந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் பட்டியலினத்தில் இருக்கிறோம், எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்றி எங்களுக்கு வந்து ஓபிசி கேட்டகரி கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொன்னது எல்லாரும் இங்கு உள்ள வட இந்தியாவில் உள்ள நிறைய பேர் வந்து இது வந்து ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். இருந்தாலும் அதுக்குரிய அனைத்து முயற்சிகளும் செய்யப்பட்டு இன்று அவர்களுக்கு அந்த இதை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் பொழுது அவர்கள் முழுக்க முழுக்க திருப்தி அடைந்துள்ளார்கள். அது வந்து கண்டிப்பாக பாரிவேந்தர் அவர்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நிலைமைதான் உருவாகும். அவர்களுடைய ஓட்டு வந்து முழுக்க முழுக்க பாஜகவுக்கு வந்து திரு பாரிவேந்தர் அவர்களுக்கு டிரான்ஸ்பர் ஆவறதுக்கு முழு வாய்ப்பு உள்ளது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை.
நிச்சயமா சார், உங்களுடைய கணிப்புகள் எல்லாம் இந்த தொகுதிகளுக்கு பலிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்களுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.